அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய வகுப்புல பார்க்க போறது குறிஞ்சிப்பாட்டினுடைய மூன்றாவது பகுதி. இந்த குறிஞ்சிப்பாட்டுல நம்ம ஆல்ரெடி பார்த்தது மாதிரி தலைவன் தலைவிக்கு இருக்கக்கூடிய காதல் வாழ்க்கையை பத்தி தோழி செவிலிக்கிட்ட எடுத்து சொல்லிட்டு இருக்கா. அப்போ தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையில காதல் வாழ்க்கையானது எப்படி நிகழ்ந்தது அப்படின்றதான் சொல்லிட்டு இருக்கிறா. அப்போ தலைவியும் தோழியும் திணைப்புலம் காக்கிறதுக்காக போயிருந்திருக்காங்க. அப்படி போகும்போது அங்க திணைப்புலத்துலதான் தலைவனை சந்திக்கிறாங்க. தலைவன் எப்படிலாம் வந்தான், அவனுடைய தோற்றம் எப்படி இருந்ததுன்றதை நம்ம கடைசி பகுதியில பார்த்திருந்தோம். அப்படிப்பட்ட அந்த ஆஹ் திணைப்புலம் காக்கக்கூடிய இடத்துல தலைவனும் தலைவியும் சந்திக்கிறாங்க. அப்படி சந்திக்கும் போது அங்க ஆஹ் ரொம்ப பயங்கரமா கோபத்தோட ஆஹ் இருக்கக்கூடிய பல வகையான ஆஹ் கூரிய நகங்களை உடைய நாய்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. அப்படி வந்துட்டு இருக்கும்போது அந்த நாய்களை பார்த்து அந்த தலைவி தோழியர் கூட்டம் எல்லாரும் சேர்ந்து அஞ்சி நடுங்குறாங்க. அப்போ அந்த இடத்துல தலைவன் வரான். எப்படி வரான் அப்படின்னா ரொம்ப செருக்கோட ஆஹ் தோற்றம் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லையா, நல்ல அழகான ஆடை உடுத்திக்கிட்டு அதே போல காலை செருப்பு போட்டுக்கிட்டு வில் அம்பு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அவன் வந்து அந்த காட்டு வழியா வந்துட்டு இருக்கிறான். அப்போ அந்த தலைவன் பாக்குறான், தலைவியும் தோழியும் ரொம்ப அச்சத்தோட இருக்கக்கூடிய காட்சியை பாக்குறான். அப்படி பார்க்கும்போது ரொம்ப மென்மையான குரல்ல அவங்க கிட்ட பேசுறான். ரொம்ப இனிமையாகவும் மென்மையாகவும், ஏன் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க, எதுக்காக இவ்வளவு பயத்தோட இருக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு பேசுறான். அப்படி பேசிட்டு கேட்கிறான். கேட்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு மரத்துக்கு கீழே நிக்கிறாங்க தலைவியும் தோழியும். அப்போ வந்து ஒரு ஒரு விதமான ஆஹ் பயமான சூழல் அங்க திடீர்னு ஏற்படுது. என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு காட்டு யானை, மதம் கொண்ட யானையானது அவங்க இருக்கிற பக்கமா ஓடி வருது. அதை பார்த்துட்டு இன்னும் என்ன செய்யறாங்க, தலைவியும் தோழியும் பயப்படுறாங்க. பயந்து போய் ஒரு மயில் போல அஞ்சி நடுங்கி தலைவனோட பக்கத்துல போய் நிக்கிறாங்க. அப்ப தலைவன் என்ன செய்யறான்னா அந்த அம்பை எடுத்து யானையினுடைய நெத்தி பொட்டிலேயே வந்து எய்றான். எஞ்ச உடனே அது ரத்தம் சொட்ட சொட்ட திரும்பி ஓடி போயிடுது. திரும்ப அதே மாதிரி உம் பெண்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, ரொம்ப வந்து அஞ்சி நடுங்குறாங்க. அதை அதை பார்த்துட்டு தலைவன் வந்து பேசுறான். என்ன பேசுறான் அப்படின்னா, ஆஹ் இந்த மாதிரி அழகான தோற்றத்தையுடைய நல்ல கூந்தலையுடைய பெண்களே அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காகவும் நீங்க பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதே போல ஆஹ் நான் வந்து உன் மேல விருப்பத்தோட இருக்கேன் அப்படின்னு சொல்றான். அடுத்தது ஆஹ் அவனுடைய தலைவிக்கு இருக்கக்கூடிய பயமானது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து சாந்தப்படுத்துறான். அதே போல அவளுடைய மனசுலையும் அந்த உள்ள கிடக்கைன்னு சொல்லக்கூடிய காதலானது இருக்குன்றத அவன் வந்து தெரிஞ்சுக்கிறான்.
தலைவனுடைய நாட்டை பத்தி சொல்றா தோழி செவிலிக்கிட்ட. தலைவன் வந்து பல்வகையான செல்வங்களை உடையவன். அவனுடைய மலை நாட்டுல வந்து பழுத்த மிளகுகள் எல்லாம் பாறைகள்ல உதிர்ந்து கிடக்கும். அதே போல ரொம்ப அழகழகான சுனைகள், அருவிகள் எல்லாம் இருக்கும். ஆஹ் நிறைய மாமரங்கள் இருக்கும், நிறைய பழங்கள் அங்க உதிர்ந்து கிடக்கும். அதே போல தேனோடு இருந்திருக்கக்கூடிய பலாப்பழங்கள்லாம் அங்க நிறைய கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அந்த பலாப்பழங்கள் வந்து அந்த சுனையில விழுந்து அது வந்து அருவி மாதிரி அருவியில விழுந்து அது அது உம் சுவை வந்து அதிகப்படுத்தும். இப்படியாக ரொம்ப அழகான ஒரு நாடுதான் தலைவனுடைய நாடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டினுடைய பெருமையெல்லாம் தோழி எடுத்து சொல்றா. அடுத்தது ஆஹ் அங்க இருக்கக்கூடிய தலைவியினுடைய எண்ணத்தை தலைவன் தெரிஞ்சுக்கிறான். தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்றான் அப்படின்னா, நாம வந்து திருமண வாழ்க்கைக்கு அப்புறமேட்டு எப்படி இருக்கணும் அப்படின்றத சொல்றான். ஆஹ் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் போல நாமளும் வாழணும். அதே போல நெய்யும் கொழுப்பும் கலந்த அந்த சோறு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம நம்மளுடைய சேர்ந்தவங்களுக்கு, நம்மளுடைய உறவினர்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு மீதி இருக்கக்கூடிய உணவை நானும் நீயும் சேர்ந்து சாப்பிடணும். அதுதான் வந்து இல்லறத்தினுடைய சிறப்பு. அது போல ஒரு சிறந்த தலைவன் தலைவியா நாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தலைவன் ரொம்ப அழகா உறுதி சொல்றான். அடுத்தது ஆஹ் முருக கடவுளை வந்து வழிபட்டு ஆஹ் நாம வந்து ஆஹ் அவளை வாழ்த்தி, தலைவியை வாழ்த்தி பாடி இந்த மாதிரி சூளுரைக்கிறான். நான் உன்னை திருமணம் செஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சூளுரைக்கிறா. இந்த நிகழ்ச்சி எல்லாமே வந்து ஆஹ் தோழி செவிலிக்கிட்ட எடுத்து சொல்றா. அடுத்தது மாலை காலம் வந்துடுது. அந்த மாலைக்கால வேலை எப்படி இருக்கு அப்படின்னா, சூரியன் காலையில தோன்றி மாலையில மறையும் இல்லையா, அப்படி மாலையில மறையுது. அந்த நேரத்துல மான் கூட்டங்கள் எல்லாம் ரொம்ப அழகா மரத்துல வந்து தங்குது. அதே போல பசுக்கள் எல்லாம் அந்த கன்னுக்குட்டியை தேடி ஓடுது. அதே போல அன்றில் பறவைகள் தன்னுடைய துணையை தேடி போறாங்க. அதே போல பாம்புகள் எல்லாம் இரை தேடுறதுக்காக ஆஹ் தேட ஆரம்பிக்குது. அடுத்தது அங்க இருக்கக்கூடிய கோவலர்கள் எல்லாரும் ஆஹ் பசுவை வந்து தேடி பால் கறக்கிறதுக்காக போறாங்க. பெண்கள் எல்லாம் விளக்கேத்துறாங்க, பூவெல்லாம் வச்சு சாமி கும்பிடுறாங்க. அடுத்தது வேடர்கள் எல்லாம் பரண் மேல ஏறி நின்று அந்த விலங்குகள் பறவைகள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஆஹ் இதை வந்து ஆஹ் நெருப்பு வந்து ஏத்தி வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் இந்த மாலை காலத்துல நடந்துட்டு இருக்கு. இப்படியாக அவங்களுடைய அந்த மாலை பொழுதானது போகுது. அடுத்தது தலைவன் தலைவிக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த காதல் திறத்தை ஆஹ் எப்படி வந்து உறுதி செய்யறா அப்படின்னா, தலைவன் வந்து தலைவியை சந்திக்கிறதுக்காக வரா. அப்படி சந்திக்க வரும் பொழுது பல வகையான இடர்பாடுகளையும் கடந்து தலைவன் வந்து சந்திக்கிறதுக்காக வரான். தலைவன் தலைவியினுடைய அந்த ஆஹ் உண்மை திறம், காதல் திறமானது ரொம்ப அழகா ஆஹ் வெளிப்படுது. இந்த இடத்துலதான் வந்து கபிலர் தொண்ணூத்தி ஒன்பது வகையான மலர்களையும் வந்து சொல்லியிருக்கிறாரு. காட்டுல வந்து தலைவன் நடந்து வரும்பொழுதும் சரி, அங்க பெண்கள் நீர் சுனையாடும் போதும் சரி, அந்த இடத்துல வந்து பல வகையான பூக்கள் எல்லாம் இருக்கு. அந்த பூக்களை எல்லாத்தையுமே அவங்க எடுத்து வச்சு என்ன செய்யறாங்கன்னா எல்லாரும் மலர் சூட்டி ஆஹ் விளையாடுறாங்க, புனல்ல விளையாடுறாங்க. இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் எல்லாம் அங்க நடக்குதுங்கிறத பதிவு செஞ்சிருக்கிறாரு. இதுதான் அந்த தொண்ணூத்தி ஒன்பது வகையான மலர்கள். தலைவன் தலைவிக்கு இருக்கக்கூடிய காதல் வாழ்க்கையானது ரொம்பவே வந்து அபூர்வமானது. ரெண்டு பேரும் ஒருமித்த காதலுடைய இதா இருக்கிறாங்க. அதனால நீங்க எந்த ஒரு இதுவும் இல்லாம தலைவிக்கு சீக்கிரமே திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்ற ஒரு அறத்தோட நீச்சல் திறனை தான் ஆஹ் தோழி செவிலிக்கிட்ட எடுத்துரைக்கிறார் இந்த பகுதியில. நன்றி.